எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
டென்மார்க் இளைஞர் அமைப்பு thisaigal வாரோம். இன்றைக்கு கிளித்தட்டு எப்படி விளையாடுறதுன்னு விளங்கப்படுத்த போறோம்.
முதலாவதாக மைதானத்தை பார்ப்போம். மைதானம் பத்து தர பதினேழு மீட்டராகும். இது பத்து பெட்டிகளாக அமைந்துள்ளது. நடுக்கோடும் இரண்டு கரைக்கோடுகளும் மறிப்பார் கோடுகளும் சைபர் தச மூன்று மீட்டர் அகலமாகும். ஒவ்வொரு சதுரமும் மூன்று தச ஒன்று தர நாலு தச ஆறு மீட்டராகும். அடுத்ததாக விளையாட்டு வீரர்களை பார்ப்போம். ஒவ்வொரு அணியில் ஆறு வீரர்கள் இருப்பார்கள். முதற் சுவடை விட மற்ற சுவடுகளில் ஒவ்வொரு காப்போர் நிற்பர். மறிக்கும் அணியினர் காவற் சுவடுகளில் நின்று புகுவோரை மறிப்பர். இடது பக்கத்தால் புகுந்தால் இடது கையாலும் வலது பக்கத்தால் புகுந்தால் வலது கையாலும் காப்போர் அடிக்க வேண்டும். காப்போர் புகுவோரை கைவலம் மாறி அடிக்க முடியாது. தீர்ப்பாளர் விசில் ஊதிய பின் கிளி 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 என சத்தமிட்டு முதற் சுவடில் இருந்து கடைச் சுவடு வரை ஓடும்போது ஆட்டம் ஆரம்பமாகும். காவற் சுவடுகளை விட அனைத்து சுவடுகளிலும் கிளி ஓடலாம். கிளி இரண்டு கையாலும் கைவலம் மாறி அடிக்கலாம். எந்த நேரத்திலும் கிளி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பூட்டு போடும் போது மட்டும் கிளி ஓடத் தேவையில்லை. ஒரு தட்டில் ஒன்றிற்கு மேற்பட்ட காய்கள் நின்றால் காய்பூட்டு உருவாக்கலாம். அதனைப் போல் ஒன்றிற்கு மேற்பட்ட பழங்கள் நின்றால் பழப்பூட்டு உருவாக்கலாம். காய்களும் பழங்களும் எதிர் தட்டுகளில் தெத்து மாறி நிற்கும் போது கிளி நடுவில் நின்று தெத்துப்பூட்டை உருவாக்கலாம். அடுத்ததாக பொதுவான விதிமுறைகளை பார்ப்போம். நடுவர் ஆட்டத்தை விசில் மூலமாக ஆரம்பித்து வைப்பார். அவரின் தீர்ப்பே இறுதியானதாகும். புகும் அணி முதற்சுவடில் இருந்து இறுதிச் சுவடு சென்று திரும்பவும் முதற்சுவடை அடைந்தால் புள்ளி பெறுவர். மறிக்கும் அணி வீரர்களின் மற்றும் கிளியின் அடிபடாமல் முதற்சுவடு திரும்ப வேண்டும். புகும் அணி முதற்சுவடில் இருந்து இறுதிச் சுவடு தாண்டும் வரை காயென்றும், இறுதிச் சுவடில் இருந்து மீண்டும் முதற்சுவடு தாண்டும் போது பழமென்றும் கருதப்படும். இறுதியாக விளையாட்டு எப்பொழுது இழக்கப்படும் என்பதை பார்ப்போம். தாண்டி சென்ற தட்டுக்கு மீண்டும் சென்றால் ஆட்டம் இழப்பர். மறிக்கும் அணியின் வீரர் அல்லது கிளியின் அடிபட்டால் ஆட்டம் இழப்பர். மறிக்கும் அணியின் பூட்டை உடைக்க முடியாவிடில் ஆட்டம் இழப்பர். காயும் பழமும் ஒரே தட்டில் சேர்ந்தால் ஆட்டம் இழக்கப்படும். மூன்று காய்கள் ஒரே நேரத்தில் பின் சுவட்டை கடந்து நின்றால் ஆட்டம் இழக்கப்படும்.
கரைக்கோடுகளை மீறினால் ஆட்டம் இழப்பர். ஆட்டம் இழந்தால் அல்லது புள்ளி பெற்றால் விளையாட்டு முதலில் இருந்து ஆரம்பிக்கும். இவையே கிளித்தட்டின் விதிமுறைகள். நன்றி.